அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நாடு ஆறு காலம் காடு ஆறு காலம் என ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் ராஜயோக பலன்களாக எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த அடுத்த 14 நாட்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் சூரியனும் புதனும் மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் சிம்மத்தில் கேது கும்பராசியில் சனியும் ராகுவும் மீனத்தில் சுக்கிரன் மீனத்திலிருந்து சுக்கிரன் தற்போது மேசராசியில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் ராஜயோக பலன்களாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் வந்து குரு அமர்ந்திருக்கிறாரு. சப்தமஸ்ன தசம கேந்திரங்களுக்கு அதிபதியானவர் ராசி கேந்திரத்தில் அமர்ந்திருப்பது என்பது ஒரு வகையில் சிறப்பு பலன்களை தரவே செய்யும். அது மட்டுமில்லாம கணவன் மனைவி உறவுகள்ல முன்னேற்றம் இருக்கும். இவ்வளவு நாட்களாக உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரங்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த மனஸ்தாபங்களின் காரணமாக விவாகரத்து வரை சென்ற தம்பதிகளும் கூட இந்த வாரங்கள்ல ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரங்கள், அதாவது இந்த 14ஆம் தேதி முடியக்கூடிய இந்த 2 வாரங்கள் முழுவதுமே பணப்புழக்கம் என்பது கைகளில் தாராளமாக இருக்குங்க. தொழில் முயற்சிகள் பலனளிக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக என்ன தொழில் செய்வது, அவை வெற்றி அடையுமா அல்லது என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்வது என தெரியாமல் குழப்பத்தில் தத்தளித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல ஒன்பதில் சனி ராகு அமர்ந்திருக்கிறார்கள். விரயத்தில் சூரியன் புதன் இணைந்திருப்பதால வேலை விஷயங்களில் நீங்கள் நிலைத்தால் போல் சிறப்பாக இருக்குங்க. அதே போல் குறிப்பாக வெளிநாடு வேலை, வெளி மாநில வேலை கிடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே அதற்கான முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலை விஷயமாக இடமாற்றங்களும் ஏற்பட இருக்கு. சிலர் குடும்பத்தை தற்காலிகமாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. சிலருக்கு உத்தியோக மாற்றங்கள் நீங்கள் விரும்பியபடி கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரியன், 10ஆம் இடத்தில் சுக்கிரன், அதே போல் 12ஆம் இடத்தில் ராசிநாதன் புதன் என இருப்பதால் காசு பணத்தில் கவனமாக இருங்க. யாருக்காக இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. அதே போல் செலவுகளும் விரயங்களும் இருக்கதாங்க செய்யும். ஆனால் இந்த விரயங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம செவ்வாய் ஜென்ம ராசியில் குரு பகவானும், தனஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டுச்சேர்க்கை ஏற்பட்டு இருக்குது. இதனால எதிர்பாராத செலவுகள்ல பணம் விரயமாகும். அதனால் ஆரம்பத்திலேயே இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது நம்ம கையில தாங்க இருக்கு. சில தருணங்கள்ல பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்ததை கொண்டு ஒரு சில பழமொழிகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த குழப்பமான ஒரு மனநிலையை நீங்கி ஒரு நல்ல ஒரு வரனை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் இருப்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. குடும்பத்திலும் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமையும் அதிகரிக்க இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் சம்பந்தமாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி அவர்களுடைய முன்னேற்ற பாதையில் பயணிக்க சிறந்த வழிகாட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் ஜூன் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் ராசி யோக பலன்களாக உத்தியோகஸ்தர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதுடன் ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரனும் சஞ்சரிப்பதால மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்துங்க. நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த 14 நாட்களில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுக்கு மேலதிகாரிகளிடமிருந்தும் அதேபோல் நிர்வாகத்தினரிடமிருந்தும் ஆதரவும் நல்ல ஒரு உறுதுணையும் கிடைக்க இருக்குதுங்க. சக்திக்கு மீறிய உழைப்பு மனதில் ஏற்பட்ட விரக்தியை நீக்கி கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்புகள் முன்னேற்றத்தை ஏற்படுத்த இருக்கு. அடிக்கடி வேலையை விட்டு விடலாமா என்ற எண்ணமும் நீங்க இருக்குதுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்று வளைந்து கொடுத்தால்தான் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய வேலையை நீங்கள் சரிவர செய்து வரும்போது உங்களுக்கான வெற்றி நிச்சயம் உங்களை தேடி வரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாம mithuna ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது அவசியங்க. சந்தையில் நியாயமற்ற கடுமையான போட்டிகளை இந்த காலகட்டங்களில் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்களும் ஒத்துழைக்க மறுக்குங்க. கூட்டாளிகளினால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம மூலப்பொருட்களுடைய விலை கடுமையாக அதிகரிப்பதால் உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. அதே போல முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய மிதுன ராசினியர்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் வெளிநாடுகளுக்கு சரக்குகள் அனுப்புவதில் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. முன்பணம் இல்லாமல் அனுப்புவதை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த 2 வாரங்கள் முழுவதும் வருமானம் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஆனால் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு கல்வித்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் நீடிக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. சக மாணவர்களுடன் ஒற்றுமை நிலவ இருக்கு. ஆசிரியர்களுடைய ஆதரவு கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே அதிகாரம் படைத்த கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக இருப்பதால் வயல் பணிகள் சற்று கடுமையானதாகவே இருக்குங்க. அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஓய்வெடுக்க வேண்டிய நிலை இருக்கு. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் அதிக பணம் விரயமாகுங்க. திட்டமிட்டு செலவு செய்வது அவசியங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குடும்ப சூழ்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது புதன்கிழமை தவறாமல் பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.